தமிழர் பெருமைகளை, தமிழர் வரலாற்றை, தமிழர்களோட தொன்மையை, தமிழர்களோட சிறப்புகளை எல்லாம் அடுக்கடுக்காக நீ பேசுகிற, ரொம்ப மகிழ்ச்சி. தமிழ் தேசியத்தை வென்றெடுக்காமல் என் வாழ்க்கை முடிவுக்கு வராது என்றும் மேடைக்கு மேடை கொக்கரிக்கிற. சரி, எது தமிழ் தேசியம் அப்படிங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கிட்டியா? தமிழ் தேசியம்னா என்ன? அதை எப்படி பெறுவது? இந்திய தேசியத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? தமிழ் தேசியம் பேசுகிற நீ வந்து இந்திய தேசியம் பேசுகிறவங்களோட பூரா கள்ள உறவு வச்சுக்கிட்டு இருக்க. தேர்தலை நீ ஏற்றுக்கிற. இந்திய தேர்தல் கட்டமைப்பு இந்திய தேசத்தோட கட்டமைப்புக்குள்ளே இருந்து அவங்க நடத்தக்கூடிய தேர்தலில் பங்கேற்கிற நீ எப்படி தமிழ் தேசியத்தை வென்றெடுப்ப? ம் மேடைக்கு மேடை எடுத்ததற்கெல்லாம் பொய், வாயை திறந்தாலே வண்டி வண்டியாக பொய். இந்த தமிழ்நாட்டு மக்கள்லாம் என்னதான் பாவம் செஞ்சாங்களோ, இவனை அடித்து விரட்டுறதற்கு இன்னும் நேரமே வரல போல தெரியுது. தமிழ் தேசியம்னா ஃபஸ்ட்டு தெளிவாக வரையறுத்துக்க, தமிழ் தேசியத்தை தெளிவாக புரிஞ்சுக்க, உலக அரசியலை படி. அதை விட்டுட்டு இந்திய தேசியத்தை போட்டு குழப்புறது, தமிழ் தேசியத்தை அதுக்குள்ளே மிங்கிள் பண்ணுறது, இப்படியுமா வந்து ஒரு கேடுகட்ட அரசியலை மேடைக்கு மேடை பண்ணிட்டு தெரியாது. ரொம்ப எங்களுக்கெல்லாம் வெக்கமாக இருக்குது.